அனைவருக்கும் வணக்கம். கிட்டத்தட்ட ஒரு எட்டுல இருந்து பத்து மாசமே இருக்கும் அதிமுக பாஜக கூட்டணி என்பது உறுதி செய்யப்பட்டது. அதுக்கப்புறம் அவங்க என்னதான் அவங்கள NDA NDAன்னு சொல்லிக்கிட்டாலும் பாஜக மட்டும்தான் அந்த NDAல இருந்துச்சு. மற்றவங்க எல்லாருமே அபிஷியலா உள்ள இருக்காங்க அப்படின்றதுக்கான செய்தி இல்லை. ஜி கே வாசன் அவர்கள் மட்டும் இருக்காருன்ற மாதிரி நம்ம கேள்விப்பட்டுட்டு இருந்தோம். மற்றபடி பாமக ஒரு பக்கம், தேமுதிக ஒரு பக்கம் எல்லாம் இருந்துட்டு இருந்த சூழல்ல கிட்டத்தட்ட நேத்து வரைக்குமே அடா எப்பா மூணு மாசமா அதிமுக NDA அலைன்ஸ் பத்தி பேசிட்டு இருக்கிறீங்க, ஆனா ஒரே விஷயத்தை தான் பேசிட்டு இருக்கிறீங்க. புதுசா ஏதாச்சும் அப்டேட் சொல்லுங்கய்யா, புதுசா ஏதாச்சும் ஒரு நியூஸ் சொல்லுங்கய்யா, நாங்களும் பார்த்துட்டு இருக்கிறோம், டயர்டா இருக்குது அப்படின்னு சொல்லி அதிமுக NDA ஆதரவாளர்கள்லாம் கேட்டுட்டு இருந்த சூழல்ல எதிர்பாரா விதமாக திடீர்னு இன்னைக்கு காலையில அன்புமணி ராமதாஸ் அவர்கள், பாமகவுடைய தலைவர், போயிட்டு எடப்பாடி பழனிசாமி அவர்களை சந்திக்கிறாரு. அரை மணி நேரம் தான் இருக்கும். டக்குன்னு பார்த்தா கூட்டணி உறுதியாகி விட்டது, சீட்ஸ் கூட நாங்கள் பேசி முடிச்சிட்டோம், ரெண்டாயிரத்தி இருபத்தாறுல திமுகவை பொழக்கிறோம் அப்படின்னு சொல்லி ரெண்டு பேரும் சேர்ந்து கூட்டாக பிரஸ் மீட் கொடுக்குறாங்க. இன்னும் நிறைய கட்சிகள் எங்க கூட்டணிக்கு வர இருக்கிறது அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அடுத்த ஒரு சில நிமிஷத்துல பார்த்தோம்னா பாமக தொண்டர்களும் அதிமுக தொண்டர்களும் ஒன்றாக சேர்ந்து பட்டாசுகளை வெடித்து கொண்டாடிட்டு இருக்கிறாங்க. என்ன நடக்குது, என்னென்ன சர்ப்ரைஸ்லாம் வெயிட் பண்ணிட்டு இருக்குது, என்ன நடந்தது, இது எல்லாத்தையுமே நம்முடைய நண்பர் கிஷோர் கே சாமி அவர்கள் கேட்டு தெரிஞ்சுக்க போறோம். வணக்கம்,
வணக்கம்.
சொல்லுங்க.
இல்லை, பாமக கூட்டணி அது வந்து இயற்கை கூட்டணி. அதிமுக பாமக அப்படின்றது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேயே இது வந்திருக்க வேண்டிய கூட்டணி தான்.
அதனால தான் பட்டாசு வெடிச்சு கொண்டாடுறாங்க.
தொண்டர்களுக்கு ஏன் உற்சாகம்னு பார்த்தீங்கன்னா, அவங்க வந்துட்டு பாதிக்கப்பட்டிருக்காங்க. திமுகவால் பாதிக்கப்பட்டதாக அவங்க கருதுறாங்க. சரியா? ஒட்டுமொத்த தமிழகமும் திமுகவால் பாதிக்கப்பட்டிருக்கு.
ஓகே,
பட் அதில் பாமக ஏன் பார்க்குறாங்கன்னா, அவங்க கட்சிக்குள்ளே நடந்திருக்கின்ற நடந்து வருகின்ற அந்த உட்கட்சி பிரச்சனை இருக்கு பாருங்க. இதற்கு முக்கிய காரணம் திமுக அப்படின்றத, ஆமாம், இந்த பிரச்சனைக்கு முக்கிய காரணம் திமுக, திமுக தான் விளையாடுகிறது அப்படின்றத அன்புமணி ராமதாஸ் அவர்களே வந்து வெளிப்படுத்தியிருக்காரு வெளிப்படுத்தியிருக்காரு அதை அவங்க நம்புகிறாங்க.
அப்பா மகன் பிரச்சனை பல தடவை சொல்லியிருக்காரு.
ஸோ அவங்க பாதிப்புக்கு உள்ள ஆகியிருக்காங்க. அப்படின்னும் பொழுது, எங்கள் கட்சியை நீ காலி பண்ணணும்னு நினைக்கிறியா,
ஒன்று செய்கிறோம்.
நாங்கள் என்ன பண் நாங்கள் யாருன்றதை காட்டுறோம் அப்படின்றதுக்கான தருணமாக இதை அவங்க எடுத்துக்கிறாங்க.
ஏன்னா அனௌன்ஸ் பண்ண உடனே பட்டாசு வெடிச்சு கொண்டாடுறது ஏதோ தேர்தல் வெற்றி போல ஒரு கூட்டணி அமைஞ்சதை வந்து பாமக தொண்டர்களும் அதிமுக கொண்டாடுறதுன்றது எவ்வளவு பெரிய விஷயம்.
ஆமாங்க, அவங்களுடைய தலைவர் சி அவங்களுடைய தலைவர் அன்புமணி ராமதாஸ். நீங்கள் அங்கே இருக்கக்கூடிய நிறைய நபர்கள்ட்ட நான் கேட்டேன். இப்போ நீங்கள் ஐயா அவர்கள், ராமதாஸ் அவர்கள், சீனியர் ராமதாஸ் அவர்கள், அவர்கள் மீது வந்து நிறைய மரியாதை எல்லாருக்குமே இருக்குது. அது வந்து கட்சி மாச்சரியங்கள் எல்லாமே இருக்குது, அது வேறு விஷயம்.
ஏ
ஆனால் இந்த விவகாரத்தில் எப்படி பார்க்குறீங்க அப்படின்பொழுது அவங்க சொல்கிறது என்னென்னா, சரி ஐயா அவர்கள் நாங்கள் மதிக்கிறோம், அவர் எங்கள் ஐயா தான். ஆனால் எங்களை இணைக்கக்கூடிய சக்தியாக நாங்கள் யாரை பார்க்கணும்னா பாமகவை பார்க்கிறோம். எதை பார்க்கிறோம் என்றால் பாமகவை பார்க்கிறோம்.
ப்ராக்டிக்கலா பேசுறாங்க.
அப்போ இந்த பாமக உடைய எதிர்காலமாக யார் இருக்க முடியும்னா அன்புமணி ராமதாஸ் அவர்கள் தான் இருக்க முடியும்.
அவரை அடையாளம் காட்டினதே இவர் தான், தந்தை தான்.
இவர் தான். அது மட்டும் இல்லாமல் நாங்கள் அவரோட பயணிச்சிட்டோம்.
அவர் தான் எங்களுடைய எதிர்காலம் அப்படின்ற சூழலில் நாங்கள் வந்து எப்படி அவரை விட்டு கொடுக்க முடியும்? ஏன்னா அப்படி நாங்கள் செய்து விட்டால், ஒரு கால் நாங்கள் பிளவுபடுத்தப்பட்டு விட்டால் என்ன ஆகும்னா, இப்போ எப்படி தென் மாவட்டங்களில் நிறைய சாதி கட்சிகள் இரண்டு மூன்று அணிகளாக, இரண்டு மூன்று கட்சிகளாக, நான்கு ஐந்து கட்சிகளாக போயிருக்கோ, அந்த மாதிரி நாங்களும் போயிடுவோம். அப்போ எங்களுடைய எதிர்காலம் என்பது இன்றைக்கு எங்களை இணைத்து வைக்கின்ற அந்த பிணைப்பு சக்தி எதுவாக இருக்குது அப்படின்னா மாம்பழம் பாமக.
மாம் மாம்பழம் அண்ட் ஒற்றுமை.
அப்போ இந்த பாமகவின் எதிர்காலமாக இருக்கக்கூடிய அன்புமணி பின்னால் தான் நாங்கள் அணிதிரள்வோம் அப்படின்றத அவங்க உறுதிப்படுத்துகிறாங்க. இதனால் ஒரு இடத்துல கூட அவங்க வந்து பெரியவர் திரு மருத்துவர் ராமதாஸ் அவர்களை அவங்க வந்து சிறுமைப்படுத்தலை, கொச்சைப்படுத்தலை.
சிறுமைப்படுத்தலை, அவருடைய உழைப்பை எதுவுமே உதாசீனப்படுத்தலை.
அவர் தான் வந்து அவர் தான் இதற்கெல்லாம் வந்து ஆரம்ப புள்ளி, அவர் தான் அடித்தளம்.
காட்ஃபாதர்.
ஆனால் இன்றைக்கு எதிர்காலம் என்று பார்க்கும் பொழுது அது அன்புமணி ராமதாஸ் தான்.
அதான் அது கட்சி பிரச்சனையா பார்க்கல, ஒரு தற்காலிக குடும்ப பிரச்சனையா தான் பார்க்கறாங்க தொண்டர்கள்.
இந்த பிரச்சனையை ஏற்படுத்தியது திமுக அப்படின்றத அவங்க முழுமையாக நம்புகிறாங்க.
அப்படிதான் பார்க்கறாங்க.
அப்போ அவங்களுக்கு அதிமுக இன்றைக்கு ஒரு உறுதுணையாக நிற்கும் பொழுது, ஒரு கூட்டணி கட்சியாக, ஒரு தோழமை கட்சியாக நிற்கும் பொழுது அதை உள்ளபடியாக வரவேற்கிறாங்க.
அதுதான் அந்த பட்டாசுக்கு காரணம்.
அவ்வளவுதான்.
ஓகே, இருந்தாலும் தந்தை அவரும் இந்த அணியில் இருந்தால் எப்படி இருக்கும் அப்படிங்கிற ஒரு பார்வையும் இருக்க தான் செய்யுது.
அவர் வரமாட்டாருன்னு யார் சொன்னது?
அதை தான் நான் கேட்க வந்தேன். முதல்ல பாமக அதிமுக அலைன்ஸ் அப்படிங்கிறது உறுதியாகுது என்டிஏக்குள்ள. அடுத்தது பார்த்தா சி வி சண்முகம் அவர்கள் மருத்துவர் ராமதாஸ் அவர்களை, சீனியர் ராமதாஸ் அவர்களை தனிப்பட்ட முறையில் சந்திச்சு பேசுறாரு. வர பொங்கல் வாக்குல குடும்பங்கள் ஒன்றிணையும் விழா, ஒன்றாக சேர்ந்து பொங்கல் கொண்டாடும் விழா அப்படின்ற மாதிரி நடக்கலாம் அப்படின்னு சொல்றாங்க.
அவங்க மருத்துவர் ராம் மருத்துவர் ராமதாஸ் அவர்களை பொறுத்த வரைக்கும் என்னென்னா, அவங்க பொங்கல் விழா மட்டும் ரொம்ப சிறப்பாக கொண்டாடுவாங்க. அவங்களுடைய தைலாபுரம் தோட்டத்தில் மிகப்பெரிய ஒரு கோலாகலமான ஒரு நிகழ்வாக அதை கொண்டாடுவாங்க. குடும்பத்தினர், கட்சியினர் எல்லாரும் சேர்ந்து கொண்டாடுவாங்க. அது வந்து ஒரு ஒரு மிகப்பெரிய விழாவாக கொண்டாடுவாங்க. அதே மாதிரி அதோடைய நீட்சியாக சென்னையிலையும் கொண்டாடுவாங்க. நான் பங்கேற்றிருக்கேன் அந்த நிகழ்ச்சிகளில் அப்படின்றதுனால நான் சொல்கிறேன். ஸோ இப்போது அதற்கான வாய்ப்பும் இருப்பதாக தான் நான் பார்க்குறேன். ஏன்னா ஆயிரம் சொன்னாலும் நீர் அடித்து நீர் விலக போகிறதில்லை, சரியா?
விலகுவதில்லை.
அதனால் கண்டிப்பாக வந்து இந்த இணைப்பு என்பது நடக்கத்தான் போகுது. அது எப்போ நடக்க போகுது அப்படின்றத நம்ம பார்க்க வேண்டியது இருக்குது. ஒன்று,
இல்ல தந்தையார் வந்து திமுக கிட்ட போயிடுவாரு, இந்த பாமக ஓட்டை ரெண்டா பொளந்துருவாரு.
நீங்கள் யதார்த்தமாக பாருங்கள், அவர் திமுக கிட்ட போகிறாருன்னே வச்சுப்போம்.
ம்
இப்போ திமுகவில் என்ன என்ன மாதிரியான இட இடங்கள், அப்போ நீங்கள் என்ன மாதிரி ஒதுக்குவீங்க?
இருக்கிறவங்களுக்கே இடம் பத்தலைன்ற நிலைமை தான் இருக்கு.
இப்போ விசிகாவுக்கு நிகராக ஒதுக்க போகிறாங்களா, இல்லை விசிகாவோட குறைவாக ஒதுக்குவாங்களா,
இல்ல அதிமுக கூட்டணியில பாமகவுக்கு கொடுத்ததை விட குறைவா கொடுப்பாங்களா?
கொடுப்பாங்களா?
அதுவும் எம்பாரஸ்மெண்ட் தான்.
இந்த அதுதான், இது எல்லாமே வந்து கருத்தில் எடுத்துக்க வேண்டியது இருக்குது. நீங்கள் பாருங்கள், கூர்ந்து கவனிங்க.
எண்ணிக்கை அப்படின்றத எங்கேயுமே மென்ஷன் பண்ணல.
ஆனா நாங்க பேசி முடிச்சிட்டோம்னு மட்டும் சொல்றாங்க.
பேசி முடிச்சிட்டோம்னு சொல்கிறாங்க. அப்போ எண்ணிக்கை ஏன் மென்ஷன் பண்ணல? ஏன்னா மருத்துவர் ராமதாஸ் அவர்களோட அந்த ஆமாம், அதுக்கான அந்த ஒரு வாய்ப்பையும் அவர்கள் பார்க்குறாங்கன்னு தான் அர்த்தம்.
அவரும் உள்ளே வரலாம்.
அதுக்கான சாத்தியக்கூறுகள் அதிகமாக இருக்கிறதா தான் நான் பார்க்குறேன்.
So Sun is ready.
Absolutely.
Okay.
சரியா? இன்னொன்று ரொம்ப தெளிவாக நீங்கள் இதில் பார்க்கணும். என்னென்னா, கூட்டணி பற்றி அந்த அறிவிப்பு ஒரு ஜாயிண்ட் மீட்டிங்காக ப்ரெஸ் மீட்டில் மருத்துவர் ராமதாஸ் அவர்கள் அதிமுக ஆட்சி அமைக்கப் போகிறது, இந்த கூட்டணி மகத்தான வெற்றியை பெறப்போகிறது அப்படின்றதோட அவர் நிறுத்திக்கிறார். எந்த இடத்துலையும் ஒரு எந்த மாதிரியான ஒரு ஆமாம் அன்புமணி ராமதாஸ், திரு எடப்பாடி பழனிசாமி அவர்களும் அதை மட்டுமே பேசுகிறார், வேற எதுவுமே பேசல.
Anbumani Ramadoss
சரியா? அப்போது தெளிவாக அவர்கள் திமுக என்பதனை வீழ்த்த வேண்டும், திமுகவை வீட்டுக்கு அனுப்ப வேண்டும் என்பதை தவிர்த்து வேறு வேறு எந்த இலக்கையும் அவர்கள் மனதில் வைத்துக் கொள்ளவில்லை.
single agenda.
அவ்வளவுதான்.
ம்
இதைத்தான் பாஜகவோட கூட்டணி வைத்த பொழுதும் அதிமுக சொன்னது. திமுக இது மக்கள் விரோத ஆட்சி, இந்த மக்கள் விரோத ஆட்சியை நம்ம வீட்டுக்கு அனுப்பணும், அவ்வளவுதான். வேற மற்றதெல்லாம் வந்து ரெண்டாவது பட்சம். அதில் எல்லோருமே உடன்படுகிறார்கள். பாஜகவாக இருக்கட்டும், பாமகவாக இருக்கட்டும், அதிமுகவாக இருக்கட்டும், எல்லோருமே உடன்படுகிறார்கள் என்கிற பொழுது ஒரு நேச்சுரலாக சிங்க் ஆகும்.
திமுக கேம்ப்ல வாயாலையும் வயித்தாலையும் போகுது அப்படின்ற மாதிரி கேள்விப்பட்டேன் இந்த ஒரு செய்தி வந்ததுக்கு அப்புறம்.
இதை எதிர்பார்த்தது தானே அவங்க. இப்போ அவங்களுக்கு எப்போ பாஜகவோட அதிமுக கூட்டணி வைத்த பொழுது அவங்களோட ரியாக்ஷன் பார்த்தீங்கல்ல, அதாவது ஒரு பக்கம் பாஜக கால் ஊன்றவே முடியாது அப்படின்னு பேசிக்கிட்டே, இன்னொரு பக்கம் நீங்கள் அவங்களோட வச்சுட்டீங்களே, நீங்கள் அவங்க கூட வச்சுட்டீங்களே, சட்டமன்றத்திலே புலம்புறாரு யார்? முதலமைச்சர்.
இல்லை, உதயநிதி சொன்னார் இப்ப சமீபத்துல, அதிமுக ரொம்ப வீக்கா இருக்குது, இருந்தாலும் அவங்க தான் எங்களுடைய எதிரி, நாங்கள் கன்சிடர் பண்றோம்.
இப்போ வலு வலுவிழந்த ஒரு கூட்டணின்னா நீ ஏன் பதிமூணு கட்சி கூட்டணி கட்சிகளையும் ஒன்றுக்கு போனாலும் கூட கூட்டு போற?
ரெண்டாயிரத்தி பதினாறு ஜெயலலிதா அவர்கள் நின்ன மாதிரி இருநூத்தி முப்பத்தி நாலுலயும் உதயசூரியன் போட வேண்டியது தானே.
நிற்க வேண்டியதானே, நிற்க வேண்டியதானே. உன்னை பார்க்கும்பொழுதெல்லாம் பெண்கள் எல்லாரும் அப்பா அப்பான்னு வராங்க. அந்த பக்கம் பார்த்தீங்கன்னாக்கா அவன் யார் உத உதவாநிதி போகும்பொழுதெல்லாம் பின்னாடியே ஓடி வராங்க. இப்படி மக்களுடைய ஏகோபித்த ஆதரவு உனக்கு இருக்குன்னா நீ பண்ண வேண்டியதானே. இன்னைக்கு உன்னுடைய கூட்டணி கட்சிகளாக இருக்கக்கூடிய congress கட்சி என்ன பேசி வருகிறது? பிரவீன் சக்கரவர்த்தி நாம பேசக்கூடிய இந்த நொடியில அவர் என்ன சொல்றாரு? ஏர்போர்ட்டுக்கு போகும்போது பேசுறாரு, ஆமா நான் விஜயை சந்தித்தேன்
விஜய் ஒரு மாபெரும் அரசியல் சக்தியாக உருவாகிவிட்டார்.
சக்தி அப்படின்னு சொல்றாரு. அது மட்டும் இல்லை, எதை அதாவது விஜய் ஒரு மாபெரும் அரசியல் சக்தியாக உருவாகிவிட்டார் என்று சொல்கிறார். அதே விஜய் திமுகவை தீய சக்தி, தீய சக்தி, தீய சக்தி என்று சொல்லியிருக்கிறார். திமுக கொள்கை எதிரி என்று சொல், அது அரசியல் எதிரி என்று சொல்லியிருக்கிறார்.
மேட்ச் பண்ணி பார்த்துடணும்.
அப்போ சொல்லுங்க, உங்க கூட்டணி கட்சிக்கு உங்க மேலே நம்பிக்கை இல்லை, இந்த மூஞ்சிக்கே ஒன்றும் பிடிக்கலையே அப்படின்ற மாதிரி தானே இது.
ஜனநாயகன் படம் மட்டும் ரிலீஸ் ஆகலை சொன்ன தேதிக்கு அப்படின்னா விளைவுகள் ரொம்ப மோசமா இருக்கும்னு நேற்று K S Alagiri சொல்றாரு.
K S அழகிரி இப்படி மாற்றி மாற்றி அவங்க வந்து
காதலிக்கிறது தவெகவை, கல்யாணம் பண்ணி இருக்கிறது திமுகவை.
ஆமாம் திருமணம் கடந்த உறவுன்றது திமுக ஏற்றுக்கொண்ட ஒரு கொள்கை தானே.
இருந்தாலும் அதுக்குன்ட்டு கட்டாயப்படுத்தி திருமண பந்தத்துல வச்சிருக்கிறது தப்பு இல்லைங்களா?
அப்போ இதுலேயும் அது இருந்துட்டு போகுது. அதுதாங்க, அதனால தான் திருமணம் கடந்த கடந்த உறவு அப்படின்றத அவங்க பார்க்குறதுல ஒன்றும் தப்பு இல்லையே. பகுத்தறிவு அதைத்தானே உங்களுக்கு சொல்லணும். ஏன்னா
காங்கிரஸ் தொண்டர்கள் அதை எலெக்ஷன்ல ரிஃப்ளெக்ட் பண்ண ஆரம்பிச்சாங்கன்னா அப்புறம் ஓட்டெல்லாம் இந்த பக்கம் தாவிக்காக்கு போயிருமே.
பண்ண தான் போகிறாங்க. அதைத்தான் நான் சொல்கிறேன். காங்கிரஸ் தொண்டர்கள் மட்டும் இல்லை, திமுக காரங்களே செய்ய போகிறாங்க. இது திமுக காரங்களே நிறைய பேர் என்கிட்ட பேசும்போது என்ன சொல்கிறாங்கன்னா, அண்ணே சீக்கிரம் கூட்டணி முடிவு பண்ண சொல்லுங்கண்ணே, இவங்களை முதல்ல வீட்டுக்கு அனுப்பணும்னு. ஏன்னா அவங்களுக்கே பிடிக்கல. பத்தாண்டுகள் அடி வாங்கி இருக்கிறார்கள், பத்தாண்டுகள் போராடி இருக்கிறார்கள், பத்தாண்டுகள் போராடி இந்த ஆட்சியை கொண்டு வந்து இந்த ஆட்சி அவர்களுக்காக எதையுமே செய்யவில்லை அப்படின்றதான் அவங்களுடைய வாதம். திமுக காரங்கே பிடிக்கல.
நல்லா புரிஞ்சுக்கிட்டேன். சரி, இப்போ பாமக கன்ஃபார்ம் ஆயிடுச்சு. தந்தை பற்றியும் சீனியர் ராமதாஸ் அவர்கள் பற்றியும் ஒரு ஓவரால் பார்வையை நம்ம பார்த்துட்டோம். பட் இதோட முடிஞ்சிடல கேம், இது நார்த்துக்கான கேம் இல்லையா? அடுத்ததாக நான் கேட்க விரும்புகிற கேள்வி, நம்முடைய சப்ஸ்கிரைபர்ஸ் ஆகட்டும் நம்முடைய நண்பர்களாகட்டும் அவங்க கேட்க விரும்புகிற கேள்வி என்னென்னா, okay, what about Premalatha Vijayakanth அவர்கள், இதை பற்றி எங்களுக்கு ஏதாச்சும் இன்சைட் ரிப்போர்ட், இன்சைட் இன்ஃபர்மேஷன் தான் சொல்லுங்கள்.
இல்லை சரி, நீங்கள் நான்
கிஷோர் பிரதருக்கு வீடியோவில் பேசுகிற விஷயம் மட்டும் இல்லை, வீடியோவில் அவர் பேசாமல் தெரிஞ்சு வச்சிருக்கிற விஷயம் கூட நிறைய இருக்கும். அதனால் எக்ஸ்க்ளூசிவாக வாங்கி கொடுங்க ப்ரோன்னு என்கிட்ட கேட்குறாங்க. சொல்லுங்க
இல்லை, அதாவது நம்ம காசிப் மாதிரி கொண்டு போக முடியாது இதை, சரியா? இருக்கிறத நம்ம பேசலாம். சரி, தேமுதிகவை பொறுத்த வரைக்கும் நீங்கள் ஒன்று புரிஞ்சுக்கோங்க. அவங்களுக்கு பிரேமலதா விஜயகாந்த் அவர்களுக்கு நான் பலமுறை சொல்லியிருக்கேன், திரும்பவும் சொல்கிறேன். மிகப்பெரிய சவால் என்னென்னா, ஒரு கட்சி தலைவருக்கு ஒரு சவால்னா, விஜயகாந்த் அவர்களுடைய கேப்டன் விஜயகாந்த் அவர்களுடைய மறைவிற்கு பின்னர் அந்த கட்சியை ஒன்றிணைத்து கொண்டு போக வேண்டியதுன்றது ஒரு மிகப்பெரிய ஒரு சவால் அவங்களுக்கு. அதை அவங்க சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ணுறாங்க. நீங்கள் ஒவ்வொரு நாளும் பார்த்தீங்கன்னா ஆயிரக்கணக்கான மக்கள் வந்து இந்த கோ கோயம்பேடில் இருக்கக்கூடிய அவங்களுடைய அலுவலகத்தில் வந்து பசியாறி விட்டு செல்கிறார்.
விஜயகாந்த் அவர்கள் இப்பயும் ம்
இப்பவும் ஆயிரக்கணக்கான மக்கள். நீங்கள் இப்போவும் நான் கோயம்பேட்டுக்கு போனீங்கன்னாக்க அந்த கல்யாண மண்டபம், அவங்களுடைய ஆண்டாள் அழகர் கல்யாண மண்டபம், திருமண மண்டபம் அவங்க கட்சியோட அலுவலகமாக மாறி இருக்கு இன்றைக்கி. இப்போவும் பார்த்தீங்கன்னாக்கா ஆயிரக்கணக்கான மக்கள் வந்து பசியாறி விட்டு போகிறாங்க. ஸோ அவங்களுக்குன்னு ஒரு செல்வாக்கு இருக்கத்தான் செய்கிறது, அதை இல்லை நம்ம மறுக்க முடியாது. அவ அதுக்கான உரிய மரியாதையும் மதிப்பும் வழங்கப்பட வேண்டும்னு அவங்க எதிர்பார்ப்பது தப்பே கிடையாது. அதை அவங்க வந்து இந்த எலெக்ஷன் டைமில் தான் அவங்க கட்சியினருக்கு
அவங்களுக்கு ரொம்ப குரூஷியல் டைம் இது. ம்
அவங்க கட்சியினருக்கு ஏதாவது அவங்க செய்யணும்ல, அப்போ ஆ பண்ணியிருக்காங்க அப்படின்னும்போது அவங்களுக்கான செய்வதற்கான வாய்ப்பாகவும் அதை அவங்க பயன்படுத்துவாங்க.
அவங்கள நம்பி இத்தனை வருஷம் ட்ராவல் பண்ணியிருக்காங்க.
அண்ட் it's natural, தப்பே கிடையாது.
negotiate பண்ணுறதுல தப்பே இல்லை. ம்
இதை வந்து ஏதோ அவங்க பேரா பேராசையெல்லாம் கிடையாது. அவங்க கட்சிக்காரர்கள் நல்லது பண்ணணும்னு நினைக்கிறதாங்க ஒரு தலைவருடைய வேலை.
அப்போதான் கட்சி உயிர் போட இருக்கும்.
தலைவருடைய வேலை அதானே, அதைத்தான் அவங்க பண்ணுறாங்க. ஸோ அதில் நான் தப்பே சொல்ல மாட்டேன். அப்படி இருக்கும்பொழுது அவங்களுக்கும் பார்த்தீங்கன்னாக்கா அதிமுக கூட்டணி, திமுக கூட்டணி, தவெக கூட்டணி, இந்த மூணு ஆப்ஷன் அவங்களுக்கு இருக்குது.
மூணு ஆப்ஷனுமே இருக்கு.
அப்படின்னும் பொழுது அதில் அதிமுக கூட்டணிக்கு வருவதற்கான வாய்ப்பு தான் அதிகமாக இருக்கிறதா நான் பார்க்குறேன்.
ஓகே, புரிஞ்சுக்கிட்டேன்.
ஏன்னா அவங்களுக்கு ஒரு மாநிலங்களவை உறுப்பினர் பதவி அப்படின்றத வந்து உத்தரவு ஐ மீன் அது வந்து அவங்க உறுதி செய்யப்பட்டிருக்கு.
ஏன்னா
அதிமுகவால் எழுத்துப்பூர்வமாக உறுதி செய்யப்பட்டிருக்கு அப்படின்ற நிலையில் பிப்ரவரி அந்த தேர்தல் நடக்க போகுது அப்படின்ற நிலையில் கண்டிப்பாக அதுவும் உறுதி செய்யப்படும் தான் நான் நம்புகிறேன்.
வந்துருச்சு, அவ்வளோதான். அதாவது எல்லாருமே நம்ம கமல்ஹாசன் மாதிரி இருக்க மாட்டாங்க. ராஜ்யசபா எம்பி ஆன உடனே யாருக்காச்சும் எம்எல்ஏ ஆகணும்னு கனவு இருந்தால் தூக்கி போட்டுருங்க அப்படின்னு இருப்பாருங்க கட்சிக்காரங்களை பார்த்து. அந்த மாதிரி பிரேமலதா அவர்கள் யோசிக்க மாட்டார்கள்.
இல்லை, அவங்க கட்சிக்கு ஆமாம், அவங்க கட்சிக்கு என்ன முக்கியத்துவம், அவங்க தொண்டர்களை வந்து அவங்க என்றைக்குமே வந்து விட்டு கொடுக்கணும்னு நினைக்க மாட்டாங்க.
கட்சியில் இருக்கிறவங்களும் வரணும்னு நினைக்கிறாங்க. ஃபைன், சான்சஸ் அதிகம் அப்படின்ற மாதிரி சொல்றீங்க. நான் அவங்களுடைய சமீபத்தில் ஒரு கருத்தை பார்த்தேன். ஒரு பெட்டியில் தொண்டர்கள் மற்றும் மாவட்ட செயலாளர்களுடைய கருத்தை வாங்குறாங்க. எந்த அலையன்ஸுக்கு போகலாம் அப்படின்னு நீங்கள் விரும்புறீங்க, எது சரியா இருக்கும்னு சொல்லி அவங்ககிட்ட கருத்தை கேட்டிருக்காங்க. வருகிற ஒன்பதாம் தேதி நாம் நம்மளுடைய மாநாட்டில் அதை நான் அறிவிப்பேன்னு சொல்லியிருக்காங்க. மேபி சான்சஸ் இருக்கலாம், வருகின்ற ஒன்பதாம் தேதி அவங்க யாரோட கூட்டணின்றதை அறிவிக்கலாம். ஆனால் எப்படி பாமகவில் இருக்கக்கூடிய கிரவுண்ட் லெவல் தொண்டர்கள் அதிமுக தான் எங்களுக்கு இயற்கை கூட்டணி அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்களோ, அதே மாதிரி தான் கல சூழ்நிலைகளை போய் விசாரித்து பார்த்த வகையில் பல்வேறு நபர்கள் விசாரித்து பார்க்கும்போது தேமுதிக தொண்டர்களும் அதிமுக கூட்டணி தான் எங்களுடைய இயற்கை கூட்டணி அப்படின்னு சொன்னதையும் நம்ம பார்த்தோம்.
நீங்கள் கேப்டன் விஜயகாந்த் வந்து அவருடைய வாழ்நாள் முழுக்க திமுகவுடன் கூட்டணியே வைக்கலை, சரியா?
அந்த அடிப்படையில கூட்டணி வைத்ததே இல்லை. கருணாநிதி அவர்கள் கெஞ்சி கிடந்தார்.
பழம் நழுவி பாலில் விழுணும் போது கூட நான் கோபால்கிட்ட கூட போவேன், ஆனால் பழம் நழுவி என்றைக்கும் பாலில் விழாது அப்படின்றதுல ரொம்ப தெளிவாக இருந்தார். அதாவது வைகோட்டை கூட போவேன் அப்படின்றதுல. எதுக்கு இதை சொல்ல வரேன் அப்படின்னா, தேமுதிகவுடைய தொண்டர்களை பொறுத்த வரைக்கும் அவர்களும் மக்களோட மக்களாக இருக்கவங்க தானே.
கருத்து.
அவங்களுக்கு தெரியும்ல இந்த ஆட்சி போக வேண்டிய ஆட்சி அப்படின்றத வந்து மக்கள் தீர்மானித்து விட்டார்கள் அப்படின்ற சூழலில் எப்படி அவங்க வந்து இதற்கு உடன்படுவாங்க?
ஸோ வாய்ப்புகள் இந்த பக்கம்தான் அதிகமாக இருக்கு.
பிரகாசமாக இருக்கிறது.
அது ஒன்பதாம் தேதியே வந்தாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை.
ஆமாம்.
சரி இல்லைங்க, ரெண்டாவது முடிச்சாச்சுங்க. இருக்கிறதுலே ரொம்ப சிக்கலான ஒரு விஷயம் டிடிவி தினகரன், ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் மற்றும் அம்மையார் சசிகலா அவர்கள், இவர்களுடைய ஆதரவு யாருக்கு இருக்க போகிறது அப்படின்ற கேள்வி ஒரு பக்கம். இவங்க தான் தாவேக்காவில் பெரிய ரோல் பண்ண போறாங்க இந்த வாட்டி அப்படின்னு சொல்லி தவெக தரப்பும் நம்பிட்டு இருக்கிறாங்க. தப்பு இல்லை, அது அவங்களுடைய எதிர்பார்ப்பு. sengottaiyan அவர்கள் முயற்சி எடுத்துட்டு இருக்காரு, அதுவும் தப்பு இல்லை. இன்னொரு பக்கம் காங்கிரஸுக்கு அவங்க ட்ரை பண்ணிருக்காங்க, அந்த சாப்டரை விடுவோம். இந்த டிவி, அதாவது டிடிவி அவர்கள், ஓ பன்னீர்செல்வம் அவர்கள், சசிகலா அவர்கள், இவர்களுடனான ADMK NDA, ஏன்னா இப்போ சவுத்து சாரி இப்போ நார்த்து கம்ஃபர்டபுள் ஆயிடுச்சு பாமக உள்ள வர்றதுனால. கொங்கு ஆல்ரெடி சேஃப் தான், இவர் eps அவர்களே போதும். சவுத் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். அப்போ இவங்களும் வந்தால் நல்லா இருக்குன்ற பார்வை இருக்கு. இதை என்ஷூர் பண்றதுக்கோ அல்லது இந்த பேச்சுவார்த்தைகளும் நெகோசியேஷனும் எவ்வளவு தூரம் வரைக்கும் வந்திருக்கு?
சரி, திருமதி சசிகலா அவர்களை பொறுத்த வரைக்கும் அவங்க வந்துட்டு அதிமுகவுக்கு எதிரான ஒரு நிலைப்பாடை எடுக்க மாட்டாங்க.
ஆதரவான நிலைப்பாடு எடுப்பாங்களா?
ஆதரவான நிலைப்பாடை எடுப்பதற்கான சூழல் அதிகம். ஏன்னா அவங்க பல இடங்கள்ல அவங்க ப்ரெஸ் மீட்டில் என்ன சொல்கிறாங்க,
எனக்கு வெளியே நடக்கிறத வச்சு மட்டும் கருத்து சொல்றதுல
நான் வெளியில் நடக்கிறத வச்சு தான் சொல்கிறேன். ஏன்னா அவங்க வெளியில் ஒன்று பேசி உள்ள இன்னொன்று பேச முடியாது.
கொஞ்சம் எக்ஸ்க்ளூசிவான தகவல்களும் சொல்லலாமே.
அதை தான் சொல்கிறேன் நான். சி அவங்கள பொறுத்த வரைக்கும் அவங்க அதிமுகவுக்கு ஆதரவான நிலைப்பாட்டை தான் எடுப்பார்கள். ஸோ அதனால் அவங்கள விட்டுருங்க.
எதையோ மறைச்சு ஆனா வெறும் வெளியே வர செய்திகளை மட்டும் நீங்க சொல்ற மாதிரி இருக்கு.
இல்லை இல்லைங்க, நீங்கள் ஒரு ஒரு வெளியில் என்ன பதிவு பண்ணுறாங்களோ, எதற்காக பதிவு பண்ணுறாங்க?
கோட் வேர்ட்ஸ் எல்லாமே.
அதிமுக தோற்று போகக்கூடாது, திமுக தோற்கணும்னு சொல்லக்கூடியவங்க அதிமுகவுக்கு எதிரான நிலைப்பாடு எடுப்பாங்களா?
தவெக
அதிமுக தோற்கக்கூடாதுன்னு சொல்கிறாங்கல்ல.
ஓகே ஓகே
நீங்கள் பன்னீர்செல்வமோ டிடிவி தினகரனோ எங்களுடைய கட்சி, டிடிவி தினகரன் தனி கட்சி வச்சுருக்காரு. எனக்கு என்ன என் கட்சிக்கு என்ன நன்மையோ அதை தான் நான் செய்வேன்னு சொல்கிறார். சரியா? அப்போது அவர் ஆப்ஷனை ஓப்பனாக வைக்கிறாருன்னு அர்த்தம். அதாவது தவெக, திமுக, அதிமுகன்னு ஆப்ஷனை ஓப்பனாக வைக்கிறாருன்னு அர்த்தம். பன்னீர்செல்வமும் அதே மாதிரி தான், அரசியல் எதிரிகளும் அல்ல, நிரந்தர எதிரிகளும் அல்ல, நண்பர்களும் இல்லைன்னு சொல்லி அவரும் அந்த ஆப்ஷனை ஓப்பனாக வைக்கிறார், வைக்கணும். சரியா?
டிடிவி அவர்களும் முந்தானே தான் சொல்லியிருக்காரு.
புரியல.
டிடிவி அவர்களும் முந்தானே தான் சொல்லியிருக்காரு.
அதுதாங்க, இவங்கெல்லாம் ஆப்ஷனை ஓப்பனாக வைக்கிறது நம்மளால் புரிஞ்சிக்க முடியுது. திரும்ப சசிகலா அவர்களை எடுத்துக்கிட்டிங்கன்னா ரொம்ப தெளிவாக இருக்காங்க, திமுக வீட்டுக்கு அனுப்பப்பட வேண்டும், அதிமுக தோற்கக்கூடாது.
ரெட்டை எல்லாம் தோக்கக்கூடாது.
அப்போ இது ரெண்டும் சொல்லக்கூடியவர் வேற என்ன ஆப்ஷன் இருக்க முடியும் அவங்களுக்கு? அப்போது அவங்கள தனியாக வச்சுருங்க.
பரப்புரை பண்ண வாய்ப்பு இருக்கா?
கண்டிப்பாக அவங்களால முடிஞ்சதை அவங்க செய்ய தான் போகிறாங்க.
Okay
அதிமுகவுக்கு ஆதரவாகத்தான் அது, அதில் ஒன்றும் மாற்று கருத்து கிடையாது.
ஓகே
இது தனியாக வச்சுருங்க. அடுத்து ஓபிஎஸ் டிடிவியை எடுத்துக்கிட்டீங்கன்னாக்கா, டிடிவி தினகரன் தனியாக ஒரு கட்சி வச்சுருக்காரு. அவருடைய கட்சி இன்றைக்கு பார்த்தீங்கன்னாக்கா பாஜகவில் இருக்கக்கூடிய மேல்மட்ட தலைவர்கள், நான் சொல்கிறது தமிழ்நாடு, டெல்லியில் இருக்கக்கூடிய தலைவர்களோட நல்ல உறவில் இருக்கக்கூடிய ஒரு சூழல் இருக்குது.
டெல்லி
அதை அவர் கெடுத்துக்கொள்ள விரும்ப மாட்டார். அப்போது அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம்னு ஒரு கட்சி பேரை வச்சுக்கிட்டு திமுகவுடன் போய் அவர் போய் ஒரு கூட்டணி வச்சார்னா இது எப்படி ஆகும்னா, எம்ஜிஆர் மன்றம் என்று சொல்லி ஆர் எம் வீரப்பன் போய் திமுகவோட கூட்டணி வச்சுக்கிட்டாரு, நடக்காது.
கன் ஓட் கன்வெர்ட் ஆகாது. அந்த கன்வர்ஷன் நடக்காது.
சரியா? திருநாவுக்கரசர் அவருடைய தனிப்பட்ட செல்வாக்குனால எம்ஜிஆர் அதிமுகன்னு வைத்த பொழுது அவருக்கு விழுந்தது. பட் அதிமுக என்று பார்க்கக்கூடியவர்கள், அந்த டிஎன்ஏல இருக்கக்கூடியவர்கள் திமுகவுடனான உறவை ஏற்பார்களா என்றால் சத்தியமா மாட்டாங்க.
கொடியிலே ஜெயலலிதா அவர்கள் தான் சிரிச்சிட்டு இருக்கிறாங்க அமமுக கொடியில.
அப்போ அதை ஏற்றுப்பாங்களா? தீய சக்தி என்று செல்வி ஜெயலலிதா அவர்களால் அடையாளம் காணப்பட்ட திமுகவுடன் உறவு என்பதை ஏற்றுப்பாங்களா? மாட்டாங்க. இப்போ விஜய்க்கு வருவோம். தாவேக்காவுடன் அமமுக போய் சேரப்போகிறது அப்படின்னா எத்தனை தொகுதிகளை பிரித்து கொள்ளப் போகிறார்கள்?
அது தாண்டி வேற சில ஈக்குவேஷன்ஸ்ல இடிக்குது. நம்ம பார்த்தோம் சர்வேஸ், நம்ம பார்த்தோம், நம்பர் சொல்ல வேணாம்.
இதெல்லாம் நிறைய இருக்கு.
ஆனா வேற சில ஈக்குவேஷன்ஸ்ல சவுத்தில் இவங்களை தூக்கி உள்ள போட்டால் தாவேக்காக்கு வேற ஒரு மைனஸ் இருக்குதுன்றதையும் நம்ம பார்த்தோம்.
அது சாதி ஈக்குவேஷன் நீங்கள் சொல்கிறீங்க, அதெல்லாம் விட்டுருங்க. நான் கேட்குறது வந்து என்ன பெனிஃபிட்டு அவங்களுக்கு? அப்போது அந்த இடத்துல அவங்க உள்ளபடியே NDA கூட்டணிக்குள் வருவது அப்படின்றதற்கான வாய்ப்புகள் பிரகாசமாக இருப்பதாக தான் நான் பார்க்குறேன்.
eps அவர்கள் ஓகே சொல்லிட்டாரா?
அவ ஏங்க ஏன் ஒரு அரசியல்வாதி ஜெயிக்கிறதுக்கான வழியை தாங்க பார்ப்பாரு. தேர்தல் வரும்போது தேர்தல் வர வரைக்கும் எல்லாம் அப்படி தாங்க பேசிக்கிட்டு இருப்பாங்க, முட்டிக்கிட்டு இருப்பாங்க, முறைச்சிக்கிட்டு இருப்பாங்க, எல்லாம் பண்ணுவாங்க.
எல்லாமே நெகோசியேஷனுடைய ஒரு கோட் வேர்டு தான். ம்
தேர்தல்னு வரும்பொழுது அவங்கவுங்க ஜெயிக்கிறது வழி தானே பார்ப்பாங்க.
ஸோ இப்படி எடுத்துக்கலாமா? வரக்கூடிய பொங்கல் அல்லது அதிகபட்சம் குடியரசு தினத்துக்குள்ள தாய் வழி சொந்
இருபத்தெட்டாம் தேதி கன்னியாகுமரியில் சொந்தங்கள் எல்லாம் ஓர் வழி வந்து நாளை நமதே என்பது உறுதிதமாக போகிறது.
தாய் வழி வந்த சொந்தங்கள் எல்லாம்
அது மட்டும் இல்லை, இருபத்தெட்டாம் தேதி ஜனவரி இருபத்தெட்டாம் தேதி இவங்க பார்த்தீங்கன்னா கன்னியாகுமரியில் பிரம்மாண்டமான ஒரு கூட்டம் நடக்க போகுது மோடி அவர்கள் தான்.
கை மோடி அவர்களுடைய தலைமை
அதில் என்ன ஹைலைட்னா, இங்கே இருக்கக்கூடிய கூட்டணி கட்சி தலைவர்கள் மட்டுமல்ல, அகில இந்திய அளவில் இருக்கக்கூடிய கூட்டணி கட்சி தலைவர்கள் எல்லோரும் பங்கேற்க போகிறார்கள். அஜித் பவார், ஏக்நாத் ஷிண்டே, அந்த பக்கம் சிராக் பாஸ்வான், நிதிஷ்குமார், இப்படி இருக்கக்கூடிய பாஜகவுடைய கூட்டணி கட்சி தலைவர்கள் அனைவரும் பங்கேற்க போகிறார்கள்.
எல்லாம் சேர்ந்து நாளை நம்மதேன்னு பாட்டு பாட போறீங்க
மிகப்பெரிய அளவில் அது ஒரு பிரம்மாண்டமான ஒரு அறைகூவலாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் திமுகவிற்கு எதிரான மிகப்பெரிய அளவிலான ஒரு முழக்கமாக அது இருக்கும்.
தேசிய அளவில். சரி, ஓகே. இது எல்லாத்தையும் தாண்டி ஏதோ ஒரு சர்ப்ரைஸ் இருக்குதுன்னு சொல்றீங்க. இதெல்லாம் வராங்கப்பா, இதெல்லாம் கிட்டத்தட்ட உறுதியானது. இருந்தாலும் இதுக்கு தாண்டியும் ஒரு சப்ஸ் ஒரு ஒரு சர்ப்ரைஸ் நடந்தாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை அப்படின்னு ஒரு செய்தி வருதே.
ஏன் விஜய் கூட அந்த கூட்டணிக்கு வரலாம்?
ம்
ஏன் நீங்கள் வந்து கம்ப்ளீட்டாக நீங்கள் வந்து டிஸ்கவுண்ட் பண்ணுறீங்க? அதுவும் நடக்கலாம்.
ஏன்னா அவருக்கு அவருக்கு திமுக கொடுத்த வலிங்கிறது சாதாரண வலி கிடையாது.
அதுதான் சொல்கிறேன் நான். திமுக அப்புறப்படுத்தப்பட வேண்டும். இது மக்கள் விரோத ஒரு ஆட்சி. இது திமுகவோட ஆட்சியோட கிடையாது. இது ஒரு குடும்பத்துடைய ஒரு ஒரு கும்பல் உட்கார்ந்து கொண்டு சுரண்டி கொண்டிருக்கிறது. அசாதாரணமான ஒரு சூழ்நிலை. சி அசாதாரணமான ஒரு சூழ்நிலை அப்படின்னும் பொழுது மற்ற விஷயங்கள் எல்லாத்தையும் நீ தூக்க ஏற கட்டி வச்சுட்டு நீ வந்து ஒற்றை புள்ளியில் இணைய வேண்டும். வேற வேறு சிந்தனையே இருக்கக்கூடாது.
ஸோ ஒருவேளை காங்கிரஸ் திமுக கிட்டே ஒரு மாதிரி தங்கிட்டாங்கன்னா தவெக கூட திமுகவை வீழ்த்தும் ஒற்றை நோக்கில் வரலாம்னு சொல்றீங்க.
கண்டிப்பாக வாய்ப்பு அதிகம் இருக்கு.
அது வந்து அதுவும் ஒரு இயற்கை கூட்டணியாக கூட அமையறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு
இயற்கை கூட்டணி தான் அமைய இல்லை, இயற்கை கூட்டணி தான். ஏன் இதை இயற்கை கூட்டணின்னு சொல்கிறேன்னா,
இல்லை, நீங்கள் சென்சார் கொடுக்காம இப்போ cbi விசாரணைக்கெல்லாம் கூப்பிட்டு அழுத்தம் கொடுத்து தான் பண்ணுறீங்க அப்படின்ட்டுலாம்,
இதெல்லாம் வந்து பாருங்க, cbi விசாரணைக்கு ஒருவர் அழைக்கப்படுவது என்பது இயல்பு,
அதனால அவர் வந்து குற்றவாளியோ அல்லது அக்யூஸ்டோ கிடையாது.
அதெல்லாம் கிடையாது. நீங்கள் யோசி, உங்களுடைய கட்சியோட கூட்டம் நடந்திருக்கு, உங்கள் கட்சி கூட்டத்தில் நாற்பத்தோரு பேர் இறந்துருக்காங்க அப்படின்னும் பொழுது,
அவருடைய பாயிண்ட் ஆஃப் வியூ என்ன, அவர் என்னென்னலாம் கேள்விப்பட்டார் பார்த்தாருன்றதை அவர் போய் சொல்ல போறார்.
ஆமாம், அது எல் அனைவரும் அழைக்கப்படுவது என்பது இயல்பு. ஏன் senthilbalaji கூட தான் வந்து சம்மன் பண்ண கொடுக்கப்பட்டிருக்காங்க.
மேடையிலேயே நயினார் நாகேந்திரன் அவர்கள் சொன்னார், குற்றவாளினே சொல்லிட்டாரு.
ஆ அவர் சொல்லியிருக்காரு. அவர் ஏன் அவர் சொல்கிறாரு?
இப்ப நீங்க விஜயை பழிவாங்க வேண்டும் என்று பாஜக நினைச்சிருந்தா அப்படி சொல்லியிருக்க வேண்டிய அவசியம் இல்லை.
அவசியமே இல்லை. ஸோ அங்கேயே இப்போ திமுக ட்ரை பண்ற நேரட்டிவ் அங்கேயே அடிபட்டு போயிருது. விஜய் போய் சிபிஐ கிட்ட மாட்டிக்கிட்டாரு அப்படிங்கிற நேரட்டிவ் அங்கேயே அடிபட்டு போயிருது.
ஆமா. அங்கேயும் அடிபட்டு போகுது. அப்ப அவர் வந்து கூப்பிட்டு அவருடைய தரப்பு வாதத்தை எடுத்துக்கிறாங்க.
ம்
வாக்கு மூலமா கூட இருக்கலாம் அது. இல்லையா?
ப்ராபப்ளி யா
அப்படின்னும் பொழுது அதை எப்படி நீங்க இப்படி கனெக்ட் பண்ணுவீங்க? ஒண்ணு. ரெண்டாவது, சென்சார் போர்டை பொறுத்த வரைக்கும் அவர் இன்னொரு படத்தோடைய காட்சிகளை பயன்படுத்துகிறாருனாக்கா அதற்கான ஒப்புதலை அவர் அந்த சம்பந்தப்பட்ட திரைப்படத்துடைய தயாரிப்பாளரிடம் பெற வேண்டும். யார் உரிமையாளர் இருக்காங்களோ அவங்கள்ட்ட பெற வேண்டும்.
ஆக்சுவலி அது என்ன இஷ்யூன்னு இப்போ வரைக்குமே ஒரு கிளாரிட்டி இல்லாமல் தான் இருக்கு.
அதுதாங்க அந்த கிளாரிட்டியே வராமல் நம்ம எப்படி பேச முடியும்?
சரி பார்க்கலாம், கோர்ட் ஹியரிங் இருக்கு, என்ன நடக்க போகுது அப்படிங்கிறதெல்லாம் பார்ப்போம். ஸோ ஒட்டுமொத்தமாக நேற்றோட கம்பேர் பண்ணும்போது இன்னைக்கு அதிமுகவாகட்டும் அவர்களுடைய அணி ஆகட்டும் ஒரு எனர்ஜி அப்படிங்கிறத கண்டிப்பாக பார்க்க முடியுது.
தேர்தல் வர வர நான் திருப்பி சொல்கிறேன் ஜெயக்குமார், தேர்தல் வர வர நெருங்க நெருங்க என்ன என்னென்ன முடிவுகள் எந்த சமயத்தில், அதாவது இடம் பொருள் ஏவல், ஏன் இடம் பொருள் ஏவல் இருக்கு இல்லையா, அது ரொம்ப முக்கியம்.
ஒரு ஒரு காயினா டைம் பார்த்து அடிப்பாங்கன்றீங்களா?
அது தேர்தல் வரும்பொழுது தான். இது ஒன்றும் இல்லை, ரெண்டாயிரத்தி பதினொன்றில் பார்த்தீங்கன்னா இதே மாதிரி தான்
பிப்ரவரி வரைக்குமே திமுக தான் அப்படியே ஜெய்ஜாண்டிக்கா தெரிஞ்சுச்சு.
அப்படியே இழுத்துட்டு இருந்தாங்க. அப்புறம் தான் ஆமாம் அப்புறம் தான் இது பண்ணாங்க. ஏன் பிப்ரவரி இருபத்தி ஆறு வரைக்கும் ரெண்டாயிரத்தி பதினாறு பிப்ரவரி இருபத்தி மூணு இருபத்தி ஆறு வரைக்கும் பார்த்தீங்கன்னாக்க விஜயகாந்த் எந்த பக்கம் போவார், கேப்டன் விஜயகாந்த் எந்த பக்கம் போவார்னு தெரியாமல் இருந்துச்சு தெரியாமல் இருந்துச்சு சரியா?
கிங்கா கிங் மேக்கரா
பழம் நழுவி பாலில் விழும்னு காத்து கொண்டிருந்தார் கருணாநிதி.
அந்த மாநாடு, விஜயகாந்த் அவர்களுடைய மாநாடு இப்ப வரைக்கும் ஞாபகம் இருக்கு. அவருக்கு வந்து அவருடைய தொண்டர்கள்கிட்ட கேட்பாரு, இந்த தேர்தலில் நாம கிங்கா கிங் மேக்கரா அப்படின்னு கேட்பாரு. கிங்குன்னு சொல்லுவாங்க. கிங் மேக்கர்னா திமுக கூட்டணி, கிங்குன்னு சொன்னா மக்கள் நல கூட்டணி. அதுக்கப்புறம் தான் அவர் மக்கள் நல கூட்டணி போனாரு.
அதனால் இது இது நடந் இது கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அதாவது எந்த சமயத்தில் அமையணுமோ அப்போ தான் அமையணும்.
சரி, பயங்கரமான ஒரு பாசிட்டிவ் வைப்ஸ் உங்களுடைய கூடாரத்தில் தெரிகிறது. தொடர்ச்சியாக அடுத்தடுத்து என்ன நடக்க போகுது? திமுக ஒன்றும் சாதாரண கட்சி கிடையாது. இந்நேரம் அவங்க அவங்களுடைய டீம் மொத்தத்தையும் ஷார்பன் பண்ணி எப்படி யாரை தடுக்கலாம், எப்படி டைவர்ட் பண்ணலான்றதை பிளான் பண்ணியிருப்பாங்க. உங்க முகாம்லேயே சில பேரெல்லாம் இந்நேரம் பேச ஆரம்பிச்சிருப்பாங்க சில பேர்கிட்ட திமுக.
தாராளமாக பேசட்டும்.
பார்ப்போம் இந்த சர்வைவல் ஆஃப் the ஃபிட்டஸ்ட்ல யார் சர்வைவ் ஆக போறாங்கன்ட்டு. உங்களுடைய நேரத்தை ஒதுக்கி உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்து கொண்டதுக்கு மிக்க நன்றி.
நன்றி.